வணக்கம். இவ்வுலகில் ஒரு சிலர் வெளிப்படையாக தம்முடைய தவறுகளையும் குற்றங்களையும் துணிவோடு செய்வார்கள். அவர்கள் அதை மறைக்க ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். ஆனால் புற உலகிற்கு தன்னை உத்தமராக காட்டிக்கொண்டு மனதுக்குள்ளே ஆயிரம் குற்றம் குறைகளை ஒளித்து வைத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் பலர். அவர்களுடைய மெய் தோற்றம் பொய்யானதாக இருக்கும். பொய்தான் அவர்களுக்குள் மெய்யாக இருக்கும். தம்முடைய தவறுகளை, குற்றங்களை, குறைகளை ஊராருக்கு தெரிவிக்காமல் உள்ளத்துக்குள்ளேயே ஒளித்து வைத்துக்கொண்டு வஞ்சக எண்ணங்களோடு தன்னுடைய மனதை நிரப்பி வைத்துக்கொண்டு, ஆனால் வெளி உலகில் மிகவும் நல்லவர் போல, மிகவும் சிறந்தவர் போல தம்மை காட்டிக்கொள்கிறார்களே, அவர்களை பார்த்து நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களும் தமக்குள்ளே சிரித்துக் கொள்ளுமாம். யாருக்கும் தெரியாமல் இத்தவற்றினை நான் செய்து கொண்டிருக்கிறேன், அதனால் எனக்கு கவலை இல்லை என்று துணிவோடு செய்து கொண்டிருக்கிறானே, அந்த வஞ்ச எண்ணமுடையவனை நீ செய்யும் அனைத்தையும் புற உலகத்திலும் ஒவ்வொருவனுடைய அகத்துக்குள்ளும் இருக்கக்கூடிய ஐந்து பூதங்கள் கவனித்துக் கொண்டிருக்கின்றன, கண்காணித்துக் கொண்டிருக்கின்றன. பொதுவாக பல துறையில் இருந்தாலும் தவம் என்ற அதிகாரத்திற்கு அடுத்த அதிகாரமாக வருகின்ற கூடா ஒழுக்கத்தில் வள்ளுவர் இத்திருக்குறளை வைத்திருப்பதால் ஆன்மீகத் துறையில் இருக்கக்கூடிய போலி துறவிகளை அவர் குறிப்பிட்டு கூறுகின்றார். இந்த மதம் அந்த மதம் என்றில்லை, சொந்த மதம் வந்த மதம் என்றும் வேறுபாடில்லை. உலகத்திலே இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவன் பெயரை சொல்லிக்கொண்டு, கடவுளின் பெயரை முன்னால் நிறுத்தி கொண்டு, கயமைத்தனத்தை மனதுக்குள்ளே அடக்கிக் கொண்டு, வெளித்தோற்றத்திலே பக்தி பண்பாடு என்று பேசிக்கொண்டு உள்ளுக்குள்ளே வஞ்சனையான நாச வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களை இறைவன் கவனிப்பான். இறைவனின் படைப்பாகிய ஐந்து பூதங்களும் உறுதியாக கவனிக்கும். நீ என்ன செய்கிறாயோ செய், எவ்வளவு தூரம் செல்கிறாயோ செல், ஆனாலும் உன்னுடைய இறுதி சிறப்பானதாக இருக்காது என்று ஐந்து பூதங்களும் தமக்குள்ளே சிரித்துக் கொள்கின்றனவாம். கூடா ஒழுக்கத்தில் வள்ளுவர் கூறுகின்றார், வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். நன்றி, வணக்கம்.